ஜார்க்கண்ட் மாநிலத்தின் அமைச்சரா இருக்கக்கூடிய ஹபீசுல் ஆசான் அவர் பேசுறத கொஞ்சம் பாருங்களேன்.
इसको मुसलमान सब्र कर रहा, कब्र में नहीं है, ये आप जान लीजिए। आप डिस्टर्ब करना चाहिए, फिर रोड में आएगा, मारकाट होगा, फिर देश बर्बाद होगा।
அதாவது இந்த இஸ்லாமிய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்கள் அமைதியா இருக்காங்க, பொறுமை காக்குறாங்க, ஆனா நீங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணா, நீங்க எங்களை சீண்டுனா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், வீதியில இறங்கி அடிப்போம், கலவரத்தை உண்டு பண்ணுவோம்னு சொல்றாரு. இவர் ஒன்னும் அவுரங்கசீப் பஞ்சர் கடையில டூ வீலருக்கு பஞ்சர் ஓட்டுற சாதாரண இஸ்லாமியர் கிடையாது. ஒரு மாநிலத்தின் அமைச்சரா இருக்கிற இவரு எப்படி சமூகத்துல ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்குறாரு பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி இதே நபர் தான் இந்திய அரசியலமைப்பை விட எங்களுக்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு ஷரியா லா முக்கியம்னு சொன்னாரு. இத மாதிரி கேவலமான மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் ஒரு மாநிலத்தின் அமைச்சரா இருந்தா அந்த மாநிலம் எப்படி இருக்கும்? இவர் சார்ந்து இருக்கக்கூடிய துறை எப்படி இருக்கும்? இவருக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க? இதெல்லாம் நினைச்சு பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி இத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துல அமைச்சரா இருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த இஸ்லாமிய அமைச்சர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை, அதே ஸ்டேட்மெண்ட்டை ஒரு ஹிந்து அமைச்சர் சொல்லியிருந்தாருன்னா இங்க செக்குலர்னு பேசக்கூடியவர்கள் எப்படி எல்லாம் குதிச்சிருப்பானுங்க, என்ன ஆட்டம்லாம் போட்டிருப்பானுங்க, எவ்வளவு போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிருப்பானுங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு இஸ்லாமியர் இது மாதிரி பேசினதுனால எல்லாருமே கப்சிப்புன்னு இருக்கானுங்க, அமைதியா இருக்கானுங்க. இத மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் ஒன்னும் பேஸ்புக்ல ட்விட்டர்ல எல்லாம் போடல. யாராச்சும் கேள்வி கேட்டா அது அட்மின் போட்டான்னு சொல்றதுக்கு இவரு இத மாதிரியான ஒரு கருத்தை ஒரு நேஷனல் மீடியால பேசியிருக்காரு, ஆனா யாருமே இவருக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. இத மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க, ஏகப்பட்ட முறை இந்த ஆள் இப்படிதான் பேசி வச்சிருக்காரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. Supreme Court sets 3 month deadline for president to decide on bills referred by governor. இப்போ இத பாருங்க. Allahabad High Court expresses regret over 42 years delay in deciding appeal in rape and murder case. அதாவது இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் ஒரு மசோதாவை குறித்து முடிவெடுக்க ஜனாதிபதிக்கு, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு 3 மாசம் தான் காலக்கெடு கொடுத்திருக்கு. ஆனா நீதிமன்றங்களுக்கு வரக்கூடிய வழக்குக்கு தீர்வு சொல்றதுக்கு, அந்த வழக்குக்கு தீர்ப்பு சொல்றதுக்கு காலக்கெடு அப்படின்றது கிடையவே கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்லை. இதை விட இன்னொரு வழக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேல அந்த வழக்கினுடைய தீர்ப்பை நீட்டிச்சாங்க. வழக்கு போட்டவரே இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் அந்த வழக்குக்கு தீர்ப்பே கொடுத்திருக்காங்க. இத மாதிரி gems of Supreme Court cases பல நூறு இருக்கு. ஓகே, நாம இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். நம்ம பாரத தேசத்துல ஏகப்பட்ட மோசமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுவும் அரசியல்னு வரும்பொழுது அந்த அரசியல் நிகழ்வுகள்ல காங்கிரஸ் ஆடின ஆட்டம் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்க ஆடின ஆட்டத்துக்கு எல்லையே கிடையாது. இந்த நாட்டினுடைய பூர்வக்குடி மக்கள் அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு சொந்த நாட்டுல அகதிகளா போயிருக்காங்க.
இந்த விஷயங்களுக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ காங்கிரஸ் தான் காரணமா இருந்திருக்கு. இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற ஒரு சில விஷயங்கள் உங்கள எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தெரியல. இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட காலகட்டங்கள்ல இப்ப நாம பெருந்தலைவர்கள் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்க பண்ண காரியங்களை நாம ஈஸியா கடந்து போக முடியாது. அடுத்தடுத்து அதை பற்றி தான் பார்க்க போறோம். 500 வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்துக்களை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஹிந்து குஷ் மலையில இருந்து விரட்டி அடிச்சானுங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி அதே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஹிந்துக்களை ஆப்கானிஸ்தான்ல இருந்து விரட்டி அடிச்சானுங்க. 77 வருஷத்துக்கு முன்னாடி அதே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஹிந்துக்களை பாகிஸ்தான்ல இருந்து விரட்டி அடிச்சானுங்க. 54 வருஷத்துக்கு முன்னாடி அதே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பங்களாதேஷ்ல இருந்து ஹிந்துக்களை அடிச்சு விரட்டினானுங்க. 35 வருஷத்துக்கு முன்னாடி அதே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஹிந்துக்களை காஷ்மீர்ல இருந்து அடிச்சு விரட்டினானுங்க. சொந்த நாட்டுக்குள்ள காஷ்மீர் பண்டிட்டுகள் அகதிகளா போனாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி அதே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களை அடிச்சு விரட்டினானுங்க. அதனால மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் பக்கத்து மாநிலத்துல போயிட்டு தஞ்சமடைஞ்சாங்க, அகதிகளா போனாங்க. ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி அதே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஹிந்துக்களை அடிச்சு விரட்டினானுங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஹிந்துக்கள் பக்கத்து மாநிலத்துக்கு அகதிகளா போனாங்களோ அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் இப்போ 15 நாளுக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ கேரளால என்ன நிலைமை அப்படின்றது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் கிடையாது. இப்ப நான் சொன்ன ஒரு சில டேட்டாலாம் பாத்தீங்கன்னா டக்குன்னு என் மனசுல தோணுனதுதான். இந்த விஷயத்தை பத்தி மட்டும் ரிசர்ச் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா முழுக்க இஸ்லாமிய பயங்கரவாதிகளால ஹிந்துக்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத என்னால அடிக்கிட்டே போக முடியும். இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட காலகட்டங்கள்ல நடந்ததெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த காங்கிரஸ் ஆடின ஆட்டம் எவ்வளவு கொடூரமா இருந்துச்சு தெரியுமா? இந்தியாவை கூறு போடணும் அப்படின்றதுக்காக மறைமுகமா எவ்வளவு சதி வேலைகள் பார்த்திருக்காங்க தெரியுமா? அந்த காலகட்டங்களை நடந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து சொல்றேன். இதெல்லாம் பார்த்தாலே போதும் காங்கிரஸ் எப்பேற்பட்ட தீய சக்தி அப்படின்றத நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த பாகிஸ்தான் என்ற நாடு எப்போ உருவாச்சு? காங்கிரஸ் நம்ம நாட்டுல பவரா இருக்கும் பொழுது. பங்களாதேஷ், இந்த பங்களாதேஷ் எப்போ உருவாச்சு? காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல. ஆர்டிகல் 370 எப்போ அமல்படுத்தினாங்க? காங்கிரஸ் உடைய ஆட்சி இல்ல. சிறுபான்மையின மக்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் கொடுக்கக்கூடிய மசோதா எப்போ வந்துச்சு? காங்கிரஸ் உடைய ஆட்சி இல்ல. முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் எப்போ வந்ததுங்க? அதுவும் காங்கிரஸ் உடைய ஆட்சியில தான். சிறுபான்மையினர் அமைச்சகம் உருவாக்கப்பட்டது எப்போ? அதுவும் காங்கிரஸ் உடைய ஆட்சியில தான். சிறுபான்மை பல்கலைக்கழகம் அதுவும் காங்கிரஸ் உடைய ஆட்சியில தான். இத மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை இந்த காங்கிரஸ் இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே பண்ணி இருக்கு. நம்ம நாட்டுல நடந்த இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய அன்ரெஸ்டி சிச்சுவேஷனுக்கு இந்த காங்கிரஸ் எப்படி காரணமா இருந்திருக்கு அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரியுதா? நம்ம நாட்டுல நடந்த பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கலவரங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு சில பாயிண்ட்டுகளா இருக்கு பாருங்க. அதுல ஏதாச்சும் ஒண்ணு ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தமா இருக்கும், காரணமா இருக்கும். நீங்களே தேடி பாருங்க, ஷாக் ஆயிடுவீங்க. நம்ம நாடு செக்குலர் நாடு, நாம எல்லாருமே மதசார்பற்றவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில தற்குறிகள் உருட்டுறாங்க இல்லையா? நம்ம அகண்ட பாரதம் உடையறதுக்கும் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உருவாகிறதுக்கும் காரணம் என்ன?
மதம் மதம் தானே. இப்ப ரீசெண்ட் டேஸ்ல ஒரு விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கஜ்வா ஹி ஹிந்த் அப்படின்ற ஒரு விஷயத்த நிறைய பேர் பேசி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இத மாதிரி பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய, இந்தியால இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் கூட இந்த கஜ்வா ஹி ஹிந்த் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி எல்லாம் அவங்க பேசுறதுக்கு காங்கிரஸ் காரணம் இல்லாம வேற யாருங்க காரணமா இருப்பாங்க? இந்தியாவை இஸ்லாமிய நாடா மாத்தணும் அப்படின்ற மாதிரி அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் சொல்லிட்டு வராங்க. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க. அத மாதிரி பேசுற கூட்டத்துக்கு இந்த காங்கிரஸ் ஏன் சப்போர்ட் பண்ணணும்? அவனுங்களுக்கு ஆதரவு தருவதற்கான அவசியம் என்ன? பாரதம்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் இடஒதுக்கீடுகளுக்காகவும் ஹிந்துக்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதிகளை வச்சு சண்டை போடுற மாதிரியும் இவங்க எல்லாருமே பண்ணி வச்சுட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் யாருமே இந்த கஜ்வா ஹி ஹிந்த் அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே நினைச்சிட்டாங்க. அதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு. ஹிந்துக்களுக்கு எதிராக இந்த நாட்டுல நடக்கக்கூடிய அநியாயங்களை ஹிந்துக்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்துக்களுக்கு இருந்த விழிப்புணர்வு இப்போ பல ஆயிரம் மடங்கு அதிகமாயிடுச்சு. எல்லா ஹிந்துக்களுக்கும் விழிப்புணர்வு வந்துடுச்சு. இப்போ நம்ம நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் திரு மொரார்ஜி தேசாய் அவர்கள் அவருடைய my life account அப்படின்ற ஒரு புத்தகத்துல பக்கம் 456ல நேருவை பத்தி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. அதை கண்டிப்பா நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நேரு எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த புத்தகத்துல மொரார்ஜி தேசாய் அவர்கள் நேரு பத்தி என்ன சொல்லியிருப்பாருன்னா, நேரு கிட்ட அதி பயங்கரமான ஒரு திட்டம் இருந்துச்சு. அது ஹிந்து கோட் மசோதா. அந்த மசோதா மூலயமா ஹிந்துக்களை இந்த நாட்டுல இரண்டாம் தர மக்களா மாத்துறதுக்கு நேரு கடுமையான முயற்சி செஞ்சாரு. ஆனா இந்தியாவின் இரும்பு மனிதர் பட்டேல் இருக்கார் இல்லையா, அவரு நேருவை கடுமையா எச்சரிச்சாரு. நான் இருக்கிற வரைக்கும் இந்தியாவுல ஹிந்து கோட் மசோதாவை கொண்டு வர விட மாட்டேன், உன்னால கொண்டு வர முடியாது, அதை மீறி நீ ஹிந்து கோட் மசோதாவை கொண்டு வருவேன்னு சொன்னா நான் காங்கிரஸ்ல இருந்து விலகிடுவேன், என்னுடைய அமைச்சர் பதவியை நான் ராஜினாமா செஞ்சிடுவேன். அது மட்டும் இல்லாம இந்த ஹிந்து கோட் மசோதாவை குறித்து ஒவ்வொரு ஹிந்துக்களுக்கும் எடுத்து சொல்வேன், ஒவ்வொரு ஹிந்துக்களுடைய வீட்டுக்கும் போயிட்டு இந்த ஹிந்து கோட் மசோதால இருக்கக்கூடிய ஆபத்துகளை எடுத்து சொல்லுவேன், எல்லா ஹிந்துக்களையும் நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களையும் நான் போராட வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இரும்பு மனிதர் பட்டேல் இத மாதிரி நேருவை எச்சரிச்சதுக்கு அப்புறமா நேரு நடுநடுங்கி போயிட்டாரு, அலறி போயிட்டாரு. அதுக்கப்புறமா அவரு இந்த ஹிந்து கோட் மசோதாவை அமல்படுத்தல. ஆனா பட்டேல் இறந்ததுக்கு அப்புறமா, பட்டேல் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா நேருவால பார்லிமெண்ட்ல இந்த ஹிந்து கோட் மசோதாவானது அமல்படுத்தப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா குறித்தான ஒரு டிபேட் பார்லிமெண்ட்ல நடந்துச்சு. அந்த நேரத்துல ஆச்சாரியா JP Kripalani அப்படின்றவரு நேருவை கம்யூனிஸ்ட்னு சொன்னாரு, நேரு இஸ்லாமியருடைய ஆதரவாளர் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மேலும் அவர் நேருவை பார்த்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க ஹிந்துக்களை ஏமாத்துறதுக்காக தான் பூனல் போட்டிருக்கீங்க. நீங்க உண்மையாலேயே மதசார்பற்ற நபரா இருந்தீங்கன்னா இந்த ஹிந்து கோட் மசோதாவுக்கு பதிலாக அனைத்து மதத்துக்கும் பொது குறியீடு மசோதாவை தான் கொண்டு வந்திருப்பீங்க. அதாவது யூசிசியை, யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வந்திருப்பீங்கன்னு சொல்றாரு. ஆனா நீங்க அத மாதிரிலாம் எதுவும் பண்ணவே இல்லை. நீங்க இந்த பாரத தேசத்துக்கு துரோகம் செய்றீங்க. இந்த விஷயத்தை பத்தி பாரத மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், நேருவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும். இந்த நாட்டினுடைய நலனை கருதி, இந்த பாரத தேசத்தின் நலனை கருதி இந்த மசோதாவை குறித்து ஒவ்வொரு ஹிந்துக்களும் ஒவ்வொரு இந்தியர்களும் படிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் நேருவுக்கு எதிராகவே பேசினாரு. பார்லிமெண்ட்லயே இப்படி பேசியிருக்காரு. இப்ப நாம அப்படியே கரண்ட் சினாரியோக்கு வரலாம். பிபிசில ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் இருக்காரு. அவர் பேரு மார்க் டுல்லி. அவரு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாரு. பல ஆண்டுகளாக பல விஷ பூச்சிகள் தங்கியிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆலமரத்தை மோடி வேரோடு புடுங்கி எறிகிறார். இந்த காரியத்துக்காக அவர் தொடர்ந்து போராட வேண்டியது இருக்கும். அந்த விஷம் நிறைந்த பெரிய ஆலமரம் வேற எதுவும் கிடையாது, காங்கிரஸை தான் சொல்றாரு. இந்த நாட்டுல ஒளிஞ்சிருக்கக்கூடிய விஷ பாம்புகளின் புத்துக்குள்ள மோடி கை வச்சிருக்காரு. அதனாலதான் மோடி அவர்களுக்கு எதிராக இந்த பாம்புகள் சீறுகின்றன. இந்த காங்கிரஸ் என்ன பண்ணிருக்கு, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய இடதுசாரிகள், ஜிகாதிகள், நக்சலைட்டுகள், மிஷினரிகள், இத மாதிரி பல வகையான விஷப்பாம்புகள் இருக்கு. அந்த எல்லா விஷப்பாம்புகளையும் காங்கிரஸ் ஒளிச்சு வச்சிருந்தது, மறைச்சு வச்சிருந்தது. பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களை குறித்தான விழிப்புணர்வை மக்கள் கிட்ட ஏற்படுத்திட்டாரு. மக்களும் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்களா கடந்த காலங்கள்ல என்ன மாதிரியான ஆட்டத்தை ஆடி இருக்காங்க அப்படின்றத மக்கள் தேடி படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாரத மக்கள் இவங்களுடைய உண்மையான சுயரூபத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. மோடி மட்டும் இத மாதிரியான ஒரு காரியத்தை செய்யலைன்னா இந்த விஷ பாம்புகள் இந்த பாரத மண்ணையும் பாரதத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களையும் விழுங்கி இருப்பாங்க. மோடி மட்டும் இப்படி செய்யலைன்னா வருங்கால தலைமுறைகள் அழுது புலம்புறதை மட்டும்தான் எதிர்காலத்துல ஹிந்துக்கள் பார்த்திருப்பாங்க. பிரதமர் மோடி நிறைய போராட வேண்டியது இருக்கும், கண்டிப்பா அவர் போராடுவாரு, அவர் கூட எல்லாருமே உறுதுணையா இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட பெருங்காரியத்தை பிரதமர் மோடி அவர்கள் அவருக்காக செய்யல, அவருடைய குடும்பத்துக்காக செய்யல, நம்ம நாட்டு மக்களுக்காக, நம்ம நாட்டு மக்களின் வருங்கால தலைமுறைகளுக்காக, இந்தியாவுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும்னு இத மாதிரியான விஷயத்தை செஞ்சுட்டு வராரு. இது மாதிரியான விஷயங்கள் பிரதமர் மோடி செய்யும் பொழுது இவருக்கு எவ்வளவு தடங்கல்கள் வரும், இவரை தடுக்கிறதுக்கு எவ்வளவு பேர் சதி வேலைகள் செய்வாங்க, அது எல்லாத்தையுமே கடந்து பிரதமர் மோடி அவர்கள் நின்னு இந்த ஒரு விஷயத்தை செய்யறாருன்னா கண்டிப்பா நாம தான் அவர் கூட நிக்கணும், நாம மட்டும்தான் அவருக்கு உறுதுணையா இருக்கணும். இதுக்கு முன்னாடி கஜ்வா ஹி ஹிந்த்ன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. அது எப்பேற்பட்ட அபாயகரமான சதி திட்டம்னு உங்களுக்கு புரியும். அது மாதிரியான விஷயங்கள் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்முடைய மோடி அவர்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. இதுக்காக தான் சொல்றேன், ஹிந்துக்களே தயவு செய்து இந்த ஜாதி கீதிலாம் பார்க்காம இந்துக்களா ஒன்றிணைந்து இருங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரங்களை பலப்படுத்துங்க. கடந்த காலங்கள்ல பல பேரு தேச விரோத செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. அதை பத்தி எல்லாம் இந்த கால தலைமுறைகள் யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒட்டுமொத்த வரலாறையும் மூடி மறைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நேதாஜி அவர்களை குறித்து சொல்லலாம். நேதாஜி அவர்களை குறித்தான விஷயங்களை எவ்வளவு வருஷமா மூடி மறைச்சிருந்தாங்க. மக்கள் நேதாஜியை குறித்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவங்க நேதாஜிக்கு நடந்த விஷயங்களை பொதுவெளியில போட்டாங்களா? இல்லையே, இல்லையே. கச்சத்தீவு விவகாரத்தையே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்பதானே எடுத்து வெளியே போட்டாரு. அதுக்கப்புறமா தானே நமக்கே அந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சது. நமக்கு தெரிஞ்சதே இது மாதிரி 2-3 விஷயங்கள் இருக்கும்போது தெரியாதது இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். காந்திஜி நினைச்சிருந்தா பகத்சிங்கை காப்பாத்திருக்கலாம். ஆனா அவர் அதை மாதிரி செஞ்சாரா? இல்லையே, இல்லையே. அந்த காலகட்டங்கள்ல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த திராவிட அரசியல் கட்சிகள் பண்ண விஷயங்கள் பெருசா இந்த தலைமுறைகளுக்கு தெரியவே தெரியாது. அந்த வரலாறுகளை இந்த தலைமுறைகள் தெரிஞ்சிக்க கூடாதுன்னு தனம் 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 புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு உருட்டுகளை உருட்டிட்டே தான் இருக்காங்க. ஆக்சுவலா இந்த முத்தலாக் மசோதா இருக்கு இல்லையா, இந்த முத்தலாக்கை தடை பண்ணாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் குறித்து வீடியோ பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்துலதான் இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே என் கண்ணுல பட்டுச்சு. முத்தலாக்கை விட இந்த ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டேன். பாஜக 2014ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட பல தரமான மசோதாக்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த மசோதாக்களை பற்றின A to Z எல்லா விஷயத்துமே கவர் பண்ற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி டைப்ல வீடியோ பண்ணலாம் தான் நான் நினைச்சேன். அந்த ரிசர்ச்ல தான் நான் இப்போ இருக்கேன். அந்த நேரத்துல தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் என் கண்ணில் பட்டது. நீங்க எப்போதும் போல எல்லா வீடியோஸ்க்குமே சப்போர்ட் பண்ணுவீங்க இல்லையா, அத மாதிரியான ஒரு சப்போர்ட்டை அந்த ரிசர்ச் வீடியோக்கும் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பெருசாலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்தா போதும். முடிஞ்சா, உங்களால முடிஞ்சா அந்த வீடியோவை ஷேர் பண்ணா கூட போதும். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.